எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா தோசை கல்லில் போய் மீன் குழம்பு வைப்பாங்க. நம்ப முடியுதா? நம்பினாலும் நம்பலைனாலும் உண்மை அதுதான். நான் வந்து ஒரு கார்பெண்டர் ஒர்க் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான். காலையில் ஒரு எட்டே கால் மணிக்கு இந்த வேலையை செஞ்சு முடிக்க எட்டே முக்கால் ஆச்சு எனக்கு. என்ன பார்த்தீங்களா, இந்த ப்ளைவுட் வந்து நல்லா இவ்வளோ அகலம் இருந்துச்சு. அதாவது இன்னும்
வாசி அந்த மாதிரிலாம் வந்து நல்லா நம்மளை கவனிக்கிற இடமா இருந்தால் நம்ம போகணும். அது ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும் இதெல்லாம் நம்ம காலே வைக்கக்கூடாது.
பாருங்க, ரிலிஷ் ரிலிஷ் சிக்கன் இது டி ஆற மாதிரி டியை போட்டு ரிலீஷ் சிக்கன் டி ஜெப்டோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சேன். இது four hundred grams to five hundred gram போட்டிருக்காங்க. என்ன ரேட் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ நேற்று வாங்கின ஃப்ரீசரில் வச்சு தண்ணியில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி ஒன்பதே கால். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே. வந்து காலையில் காஃபி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நேற்று கொஞ்சம் காலையில் காஃபி குடித்தோன்னே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுச்சு. இன்றைக்கி காலை வேலை முடிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் ரிலீஷஸில் வாங்கினது, ரிலீஷ் அதில் வாங்கினது எல்லாம் கழுவிட்டு பிரித்து வச்சுருக்கேன். அது மத்தியானம் லஞ்சுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை போட்டேன். இங்கே வந்து சட்னிக்கு ஒரு நாலஞ்சு பத்தை தேங்காய் எடுத்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு பிடி தேங்காய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஒரே ஒரு கொத்து புதினா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக உப்பு. எப்படியோ வேணால் சட்னியை நம்ம அரைச்சிக்கலாம், ரொம்ப இஷ்டம்தான். இது வரைக்கும் இது போட்டாச்சு. இப்போ வந்து தோசைக்கல் தோசைக்காக தான் போட்டிருக்கேன். இதிலே தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடுகு. என்ன தோசை கல்லில் தா தாளிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அது என்ன ஒரு ஸ்பூன் போட்டு தாளிக்கிறேன். இதுக்கு ஒரு கடாயை வச்சு கேஸ் அதுக்கு செலவுன்னு சொல்லிட்டு நான் அது காய வச்சுருந்தேன், அதிலே போட்டேன். கருவேப்பிலையும் போட்டேன். அது வடிவேலு சொல்லுவார், இது என்ன பிரமாதம், இதை விட எவ்வளோ ஐட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த தோசைக்கல்லில் செய்கிற ஐட்டம் இருக்குன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கே நீங்கள் சிரிக்கக்கூடாது. எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் மீன் குழம்பு வைப்பாங்க. சொன்னால் நம்ப முடியல? முடியாது. என்னாலே நம்ப முடியல. பார்த்த பிறகு தான் நம்பினேன். என்ன இவங்க மாமியாரை பிடிக்காது போல இருக்குது, அதுதான் மாமியார் மேலே குறை சொல்கிறாங்க போல இருக்குது நீங்கள் நினச்சிருக்கலாம். நிச்சயமாக நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். இந்த காரணத்தையே நான் சொல்லிடுறேன். எங்கள் மாமியாருக்கு வந்து சமையல் பண்ணவே தெரியாது. அவங்க எப்படி தான் அத்தனை வருஷம் அத்தனை குழந்தைங்களை பெற்று, நான் போகிறப்ப அவங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். நான் மேரேஜ் பண்ணி போகும்போது அப்போ வரைக்கும் கூட அவங்களுக்கு ஒழுங்காக எதையுமே செய்ய தெரியாது. மீன் அதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. மீன் குழம்பு அதெல்லாம் பெங்களூரு அவங்களுக்கு அது பழக்கம் இல்லை. அதனால் மீன் கடையில் மீன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா கட் பண்ணி ஸ்லைஸ் வாங்கிட்டு வந்துடுவார் எங்கள் மாமனார். அப்போ பார்த்தீங்களா ஒரு தலை இருக்கும் அதில். அந்த தலையை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அதில் போட்டு அவங்க மீன் குழம்பு இதுதான். நான் பார்த்து நம்ம மெட்ராஸில் சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்படி மீன் குழம்பு வைப்போம். எனக்கு முதல் முதல்ல ரொம்ப ஷாக் ஆன விஷயமே பார்த்தீங்களா, இப்படி க தோசைக்கல்லை காய வச்சுட்டு மீனை வறுத்துவாங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக எண்ணெயை விட்டு சும்மா ரெண்டு கடுகு தூக்கி போட்டு ஒரு வெங்காயத்தை கத்தியில் தான் கட் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப மாடர்னாக இப்படி இப்படியே கட் பண்ணி நீள நீளமாக தூக்கி அதில் போட்டு ஒரு தக்காளி அப்படி நாலாக வெட்டி அதில் போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் தனியாத்தூள் கலந்த மாதிரி இருக்கும். அதை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுருவாங்க, மஞ்சத்தூள். தோசைக்கல்லில் எவ்வளோ வரும் நீங்கள் பாருங்கள். அதில் கொஞ்சம் தண்ணி வேறு ஊற்றி விட்ருவாங்க. புளி கிளி எதுவுமே கிடையாது. அதில் தூக்கி அந்த மண்டையை போட்டுருவாங்க, மீனோட மண்டையை போட்டு கொதிக்க வச்சு எடுத்து இதான் மீன் குழம்பு. இந்த யாருமே சாப்பிட மாட்டாங்க. எனக்கு தான் மீன் குழம்பு ரொம்ப ஃபேவரட்டாக. அது பார்க்கும்போது எனக்கு அப்படி கஷ்டமாக இருக்கும், மீன் குழம்பே கேவலப்படுத்திட்டாங்களே இவங்க. அதை அதை வச்சு அவங்களும் அதை சாப்பிடுவாங்க. எனக்கு வாயில் வைக்க கூட பிடிக்காது. தப்பாக நினைக்காதீங்க, கண்டிப்பாக அந்த மாதிரி மீன் குழம்பு யாராலையுமே சாப்பிட முடியாது. இந்த நம்பினா நம்புங்க, நம்பலனாலும் விடுங்க, ஆனால் உண்மை இதுதான். இந்த ரேஷன் அரிசி அரைச்சி போட்டேன் இல்லைங்களா, பச்சை அரிசியும் புழுங்கல் அரிசியும், அந்த அதில் மாவு தான் கொஞ்சம் மீதம் இருக்குது. அதை தான் நான் தோசையை ஊற்றுறேன் இன்றைக்கி.
இப்போ நம்மளோட தோசையும் சட்னி, அதாவது இன்றைக்கி உடச்சக்கடலை வைக்காமல் அரைச்சிருக்கேன், ரெடி ஆகிடுச்சு.
வந்து தோசை ரெடி ஆகிடுச்சா? எனக்கு நான் இன்றைக்கி ஒரு தோசை தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கு தோசை பிடிக்காது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா. ஒரு தோசையும் கொஞ்சம் வந்து சட்னி, அதாவது இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக உடச்ச கடலையே போடாமல் வெறுமனே பூண்டு தேங்காய் வச்சு அரைச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது இன்னொருத்தருக்கு வச்சு விட்ருவோம். சட்னி எவ்வளோ அரைச்சாலும் மீதமாக தான், சாப்பிட்டு பார்க்கலாம். இது காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டே கால் மணிக்கு ஒரு தச்ச வேலை ஆரம்பித்தேன், கார்பெண்டர் ஒர்க். அது என்ன ஒர்க்கு கேட்குறீங்களா? அதை நான் அப்புறமா காட்டுறேன் என்னென்னு. இது வருமா வராதா, வருமா வரும், ஆனால் வராதுன்ற மாதிரியே ஒரு எண்ணத்தோடையே வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த ரைட் ஹேண்டு வலது கை வலிக்க போகுது. இந்த வேலையை பார்த்தேன் நான். அது என்ன அப்புறம் காட்டுறேன், சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து தேங்காய் சட்னி வந்து இந்த புதினாலாம் போட மாட்டாங்க, வெறுமனே தேங்காய் பச்சை மிளகா உப்பு பூண்டு இஞ்சி ஒரு துண்டு வச்சு அரைச்சிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கொஞ்சம் புதினா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது ஏன் தூக்கி போடணும்னு அதை போட்டு அரைச்சிட்டு நல்லா தான் இருக்கும். சட்னிங்கிறது வந்து இப்படி போட்டால் தான் சட்னி, இதை போட்டு அரைச்சா தான் சட்னி எல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எப்படி போட்டு அரைச்சாலும் சட்னியாக நம்ம கொண்டு வந்து சாப்பிட்ற மாதிரி கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் இந்த சட்னி நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் திருதிருன்னு தான் அரைச்சிருக்கேன்.
நான் வந்து ஒரு கார்பெண்டர் ஒர்க் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான். காலையில் ஒரு எட்டே கால் மணிக்கு இந்த வேலையை செஞ்சு முடிக்க எட்டே முக்கால் ஆச்சு எனக்கு. என்ன பார்த்தீங்களா, இந்த ப்ளைவுட் வந்து நல்லா இவ்வளோ அகலம் இருந்துச்சு, அதாவது இன்னும் ஒரு ஜான் அளவுக்கு இருந்தது. அது வந்து ஹைட் வந்து நல்லா ஒரு ஆளுக்கு ஆள் ஒரு மேலே ஒரு ஆறு அடிக்கு இருந்தது. அதை நான் என்ன பண்ணேன், என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணி பார்த்தேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா, அது இந்த டீப்பாய் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா கீழே? இது வந்து கேப் கேப்பாக இருக்குது. இதில் வந்து ஏதாவது கீழே வச்சோம்னா அது சந்துக்குள்ளே விழுது. அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இதுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீள ஆள் உயரம் இருந்த பலகையை வந்து காலாலே உடச்சி எடுத்துகிட்டு வந்து சைடெல்லாம் சரி பண்ணிட்டு வச்சு பார்த்தாக்கா இங்கே விட இவ்வளோ லென்த்துக்கு அதிகமாக இருந்தது. காலுக்கு அடிப்படும் இல்லைங்களா, அதை உடச்சதை நான் காட்டுறேன் பாருங்க. அதை நான் என்ன பண்ணேன்னா, என்கிட்ட அரமெல்லாம் வச்சு எனக்கு கட் பண்ண தெரியல, அதனால அரமும் இல்லை. அதனால ஒரு கத்தியை வச்சு நல்லா செதுக்கி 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 ஒரு சைடு நல்லா இருக்கு, இந்த ஒரு சைடு உடைச்ச சைடு மட்டும் செதுக்கி செதுக்கி என்னால் ஆன வரைக்கும் எனக்கு ஒரு நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. நாற்பது அரை மணி நேரம் ஆச்சுன்னு வைங்களேன். நல்லா செதுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வெள்ளை டேப்பு டேப் இருக்கு பார்த்தீங்களா? இதை போட்டு நாலு பக்கம் ஒட்டிட்டேன். அளந்து பார்த்தேன், இதெல்லாம் கரெக்டாக வந்துச்சு. கொஞ்சம் எஸ்க பெசக்காக தான் இருந்தது. ஏன்னா நம்ம என்ன ஜென்ஸாக என்ன நமக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. வச்சு பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. நான் வந்து இப்போது இதை இப்படி வச்சு விட்டேன். இப்போ பார்த்தீங்களா, ஏதோ ஓரளவுக்கு எனக்கு முடிஞ்சது. எனக்கு வந்து ஆனால் கார்பெண்டர் ஒர்க்காக கற்றுக்கிட்டேன் இல்லை பார்த்தீங்களா, கரெக்டாக செட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதுக்குள்ளே நம்ம என்னென்ன பொருளெல்லாம் அதில் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து அது கீழே வந்து டைரி வச்சுருக்கேன். ஓகேங்களா. இதுக்கு மேலே ஒரு புக் ஒன்று இருக்குது இது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு புக்கு எப்போயாவது படிக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மெடிசன் பாக்ஸு வச்சுருக்கேன். டெய்லி எடுத்துக்கிற மெடிசனு கொஞ்சம் வாங்கி வச்சு லாட்டாக வச்சுருக்கேன். இப்படி வச்சு விட்டோம்னா க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எடுத்துட்டு நம்ம டஸ்ட் அடிச்சுக்கலாம், எதுனா பண்ணிக்கலாம். நான் அதுக்கு அடுத்து இங்கே வந்து ரிமோட் வச்சுருவேன். ஏன்னா என் பேத்தி வந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவாள். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக ஆகிடுச்சா? அவ்வளோதான். இது நான் செய்யறதுக்கு எனக்கு நாற்பது நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்களா, இந்த பலகை தான் அது நான் சொன்ன பாருங்க, தெரியுதா எப்படி உடச்சி வச்சுருக்கேன் பாருங்க. கோணம் இப்படி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வர வேண்டிய எனக்கு கத்தி வச்சு தட்டி வெட்டு கத்தியில் உடைச்சதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் எப்படியோ இந்த அளவுக்கு அழகாக வர வேண்டியது இந்த இது மாதிரி ஆயிடுச்சு. அதுல அப்போ அந்த அதில் எப்படி வந்திருக்கோம் பாருங்க. அதையெல்லாம் எப்படியோ பேத்து ஒரு பண்ணேன். இந்த கார்பெண்டர் ஒர்க்கு தைச்ச வேலையை தான் பார்த்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா அதே நேரத்துக்கு படுத்து கிடந்தேன். காஃபியை குடிச்சிட்டு டீஹைட்ரேஷன் ஆகி ஒரு அதே எட்டே முக்கால் வரைக்கும் படுத்திருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு நல்லானோன்னே எழுந்து வேலை செய்யாமல் இப்படி தான் நான் என் வந்து என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி நான் செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். என்னோட ஏஜுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சது எனக்கு பெருமையாக இருக்குது. யார் இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது பரவாயில்லன்னு அப்ரிஷியேட் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அடுத்து மணி பார்த்தீங்கன்னா பத்தாவது இப்போ சமைச்சிடலான்னு வந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஸ் சிக்கனை வாங்கி அலசி வச்சு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகுது, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இப்போ நான் வந்து கொஞ்சம் பிரியாணியும் கொஞ்சம் புதினா சிக்கன் பண்ண போகிறேன். மின்ட் மசாலா சிக்கன் பண்ண போகிறேன். அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் கட் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் நல்லா ஒரு கை அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு மூணு தக்காளி. கொஞ்சம் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ தான் வாங்கினதே. ஒரு four hundred four fifty gram தான் அது ரிலீஸில் வாங்கினது. அதனால் கொஞ்சம் வந்து பிரியாணிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இப்போ இதையெல்லாம் அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துடலாம். ஏன்னா இது வந்து மேரினேட் பண்ணோம், ஊற வச்சாதான் வந்து கொஞ்சம் அந்த புதினா சிக்கன் பண்ண, அதாவது மின்ட் சிக்கன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் இந்த புதினா, இந்த புதினா போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வெளியே வரும், அதனால கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து மசாலா போட்டு கூட எல்லாமே சேர்த்துக்கலாம் நம்ம. இதில் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போடுறோம், அதிகமாக வேண்டாம். தனியா பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன்.
இந்த மட்டன் மசாலா போட்டு ஒரு அரை ஸ்பூன் போதும். கால் ஸ்பூன் வந்து உப்பு, அவ்வளோதான். இதை அரைச்சிக்கலாம் நம்ம இப்போ. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த சிக்கன் எல்லாம் சேர்த்துடலாம். இதான் சொன்ன மாதிரி ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் தான் இருக்கும் சிக்கனு. அது மொத்தமே அவங்க வாங்கினதே four hundred to four five hundred அப்படின்னு மாதிரி தான் போட்டு கொடுத்துட்டாங்க. பார்த்தாலே தெரியுது, மொத்தமே ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும் சிக்கன் நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம் அந்த அரைச்ச பேஸ்ட்டை. அதான் வந்து நான் புதினா இல்லை, புதினா இருந்தால் நீங்கள் புதினாவே சேர்த்தே கூட அரைச்சிக்கலாம். புதினா இல்லை, இதுக்குள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் இது வந்து கிரேவி மாதிரி வரும். அது அப்படியே வந்து புதினா சிக்கன் மசாலா, மீட் சிக்கன் மசாலா தான். என் பொண்ணு கொஞ்சம் கேட்பா, அதனால தான் எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஓகேவா, அவ்வளோதான். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இது வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ ஊறட்டும். அப்படியே மூடி வைக்கலாம். சாரி, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன். ஏற்கனவே வந்து ஹோம்மேட் தான் இருக்குது, கடைசியாக இருக்குது. அதனால நான் வந்து பாட்டில் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அது வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு, பெருசுனா சின்ன ஸ்பூனாக ஒரு ஸ்பூனு, இந்த பெரிய ஸ்பூனாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும், போதும், அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு மறந்துட்டேன் நான். அப்போ கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். வந்து கரம் மசாலா போடுறோம், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இப்போ இங்கே வந்து சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியுதா? இது வந்து லூஸில் தான் வாங்கிட்டு வந்தேன். இது எவ்வளோ ரேட்டு தெரியல, ஒன் டுவெண்ட்டி எவ்வளவோ. அரைக்கும் கொஞ்சம் கூட இருக்குது. வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இங்கே வந்து பச்சடிக்கு ரெடி பண்ணிட்டேன். வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி ஒன்று சின்னது, அவ்வளோதான். தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தகி சாட் மசாலா தான் போட்டிருக்கேன். அது போடுங்க, நல்லாயிருக்கும். சாட் மசாலா இல்லை தகி சாட் மசாலா போட்டு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் வெறுமனே அப்படியே விட்டுட்டேன். இன்னும் வேணா கூட தயிர் வேணா கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா எனக்கு காய்கறி இல்லை, நான் எதுவும் செய்யாததுனால இந்த பச்சடியை தான் நான் வந்து காய்க்கு பதில் சாப்பிட போகிறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சின்னதாக ஒரு குக்கர் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். அதாவது ஒரு குழிக்கரண்டி எண்ணெய். இது வந்து ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதாவது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், ஒரு குழம்பு கரண்டியில் ஊற்றுவோம் இல்லைங்களா, அதில் நெய்யும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இருக்க உருக்கிட்டு ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு ஏலக்காய், பட்டை ஒரு ரெண்டு, ஒரு மராட்டி மொக்கு, அன்னாசிப்பு, மூணு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, இதில் வந்து சோம்பு கொஞ்சம், இதிலே கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரே ஒரு கைப்பிடி அளவு புதினா.
அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, சின்ன தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், பெருசாக இருந்தால் அரை ஸ்பூன் போதும். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறதே ஒரு நூறு கிராம் சிக்கன் தான் இருக்கும். நூறு இருக்காது, அது என்ன தெரியல அவங்க கணக்கு போட்டது. ஒரு நூறு நூற்றம்பது இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு தான் நான் அரிசி வந்து ஒரு நூற்றம்பது அரிசி மாதிரி எடுத்திருக்கேன். அந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் கிட்டே இருக்குது, முக்கால் விட குறைவா. கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இதிலே வந்து கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட, ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லையா. ஒரு பச்சை மிளகாய் வேறு போட்டுக்கோம். அது கூடயும் வந்து கரம் மசாலா போட்டு ஒரு சின்ன டீஸ்பூனில் இப்போ அதில் வந்து எடுத்து வச்சிருக்கேன் இந்த சிக்கனை போட்டு இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயும் குறைவாக இருக்குது, என்ன பண்ணும் ஜாஸ்தி ஆகிட போகுதுன்னு பயமாக வேறு இருக்குது, அதுக்காக தான். இப்போ இதிலே உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சிக்கனுக்கெலாம் சேர்த்து வெங்காயத்துக்கு தான் முதல்ல நான் போட்டது. சிக்கனுக்கும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வேக விடலாம். இதில் வந்து தயிர் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அரைச்சி ஊற்றுனது தண்ணி இருக்குது, அது கொஞ்சமாக அதை சேர்த்து விட்டு அதிலே அது கொஞ்சம் வேகட்டும். நம்ம அதுக்கப்புறமா அரிசி சேர்க்கலாம். இதில் ஒரு அரை கரண்டி தயிரும் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் தான் இருந்தது, அதனால மொத்தமாக ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு தயிர், ரொம்ப இல்லை, இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும் வைங்களேன் மொத்தமாக, அவ்வளோதான். இந்த கழுவுன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த புதினா எல்லாம் கழுவி ஊற்றுனது இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். நான் வந்து மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் போதும். இப்போ வந்து ஒரு விசில் வந்துருச்சு, நான் எடுத்து வச்சுட்டேன். குக்கர் அந்த பக்கம் சைடில் இப்போ ஒரு பேனை போட்டுட்டேன். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, இந்த மின்ட் சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அது பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கரண்டி ஆயில் விட்டுருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு விட்டுருக்கேன். இது ஒன்றும் இல்லை, நேற்று வந்து பொரிச்சது அந்த எண்ணெய் தான் இது. நேற்று தான் ஈவினிங் பண்ணேன், அதனால அந்த எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். இப்போ அதிலே வந்து ரெண்டு மூணு லவங்கம், ஒரு ரெண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் எல்லாம் அதிலே போட்டு அரைச்சிட்டோம்னா நம்ம எதுவுமே போட வேணாம். இதில் வந்து ஒரு பாதி குடமிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன், வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ சிக்கன் நல்லா இதில் போட்டு விட்டுருவோம். அடுத்த சிம்மில் வச்சுக்குவோம்.
வந்து இந்த ஃபேன் வச்சா வெளியெல்லாம் பாதி எண்ணெய் வெளியிலே தான் போகும். அதுதான் இதுக்கிட்ட இருக்க ஒரு பெரிய தொல்லை. இப்போ இதை வந்து கொஞ்சம் மூடி போட்டு வைக்கலாம். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கிட்டா இடையில வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு விசில் தான் வச்சேன். ஏன்னா திரும்ப ரைஸ் போட்டு வேறு வேகணும் இல்லையா, அதனால வெந்திருக்கா பார்க்கலாம். இப்போ வந்து இதில் இவ்வளோ அளவுக்கு அரிசி எடுத்துங்க, ஒரு நூற்றம்பது கிராம். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றிடலாம். ரெண்டு தண்ணி ஊற்றிட்டேன். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது, உப்பு சரியாக இருக்குது. நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டேன். சீரக சம்பா அரிசி போட்டு விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இதில் கொஞ்சம் வந்து நெய், அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கொதிச்சு கொதிச்சு லெவலாக வரட்டும். அப்புறம் மூடி போடலாம். அதுக்குள்ளே இங்கே வந்து நேற்று வாங்கிட்டு வந்து வச்ச மாவு, இட்லி மாவு ஊற்றாது கவரோடே இருக்குது. இப்போ பழைய மாவு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதே டப்பாலேயே கழுவிட்டு ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொதிச்சு லெவலாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுருவோம். எலுமிச்சை பழம் கூட மறந்துட்டேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து எலுமிச்சை பழம் போட்டே வெந்துருச்சோ என்னவோ தெரியலை. எஸ், ரசத்தை எடுத்துரும். இப்போ நம்ம மூடிட்டு ஒரு விசில ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மரில் வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து ரெண்டு விசிலே வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு விசில் வச்சு சிம்மரில் ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம் பார்த்தா ரெண்டாவது விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த சிக்கன் மீட் சிக்கன் திறந்து பார்க்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷமாக வந்துட்டு இருக்கு. நான் ஒரு மூணு நாலு முறை இடையில மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். இப்போ பார்த்தீங்களா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்கும், பார்த்தாலே தெரியுது. இங்கே பாருங்க, நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம இப்போ. அவ்வளோதான், நம்மளோட மின்ட் சிக்கன் மசாலா, புதினா சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். வந்து நம்ம இந்த பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சிடலாம். ஏன்னா நம்ம தான் தேய்ச்சி ஆகணும், அது வழி கிடையாது. குக்கர் வந்து ஸ்டீம் அடங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றாவது, அதாவது பத்தே காலுக்கு வந்தோம். முக்கால் மணி நேரத்தில் ஒரு பிரியாணியும் ஒரு மின்ட் சிக்கன் மசாலா பண்ணியாச்சு. தயிர் பச்சடியும் பண்ணிட்டேன். இந்த ஹாட்கேஸ் வந்து கொஞ்சம் நல்லா பாயில்டு வாட்டர், கொதிக்கிற தண்ணி ஊற்றி மூடி வச்சிருந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம். எல்லாத்தையும் குலுக்கிட்டு கீழே ஊற்றிட்டு இதில் தான் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி வந்திருக்குன்னு தெரியல, பார்க்கணும். வாசனையெல்லாம் பார்த்தா நல்லதாக இருக்குது. என்ன எனக்கு தான் பிடிக்கல. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னா ஹோட்டல் பிரியாணி எனக்கு பிடிக்கல, எனக்கு வயிற்றுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு தான் நான் என்ன இவ்வளோண்டு பிரியாணி ஒரு ஆளுக்கு செய்திருக்காங்கன்னு நினச்சிருப்பீங்க. எனக்கு அது ஒத்து வரலன்றதுக்காக நான் பரவாயில்லன்னு கொஞ்சமாக வீட்டில் போட்டு செய் செய்து சாப்பிட்டுக்கலாம்னு பண்ணியிருக்கேன். மற்றவங்களுக்கு வேணும்னா வெளியில் வாங்கி கொடுத்துருவேன் நான். ஓகேங்களா? இப்போ அப்படியே ஹாட்கேஸில் மாற்றிடலாம். பிரியாணி வந்து சீரக சம்பா அரிசி, அது லூஸ் அரிசிங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துருச்சு. கொஞ்சம் புது அரிசியாக இருக்குது, அதான் வேறு ஒன்றுமே இல்லை.
அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் பிரியாணி ரெடி. சீரக சம்பா அரிசியில் சேர்ந்து சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நான் வெறும் பீஸெல்லாம் எதுவும் சேர்க்கல, வெறும் எலும்பு பீஸ் தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக ஒரு சீரக சம்பாவில் செய்த சிக்கன் பிரியாணி. அதுக்கப்புறம் இங்கே வந்து மின்ட் சிக்கன் மசாலா, அதாவது சிக்கன் புதினா புதினா சிக்கன் மசாலா, வெள்ளரிக்காய் வெங்காயம் தயிர் தக்காளி தயிர் பச்சடி, ரெண்டு வெள்ளரிக்காய். இவ்வளவுமே நம்ம எத்தனை மணிக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ண எனக்கு பதினொன்னே கால் ஒரு ஹவர் ஆயிருக்கான. அது முடிஞ்சது உங்களுக்கு முக்கால் ஹவர்லேயே முடிஞ்சிச்சு பதினோரு மணிக்கு. எவ்வளோ குயிக்காக பண்ணியிருக்கோம் பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து இங்கே ஐடி கம்பெனிது ஹோம் ஸ்டைல் ஹோல் வீட் பரோட்டா, கோதுமை மாவில் செஞ்ச பரோட்டா. இது ரெடிமேட் தான் வாங்கியிருக்கேன், இது ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, ஒருத்தர் பிரியாணி வீட்டில் செஞ்சது என் பொண்ணு சாப்பிடவே மாட்டா. அவள் சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆகுது, ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றா. அதனால் அவளுக்கு தான் இந்த பரோட்டா இன்னும் இருக்காது, கூட அந்த மசாலாவும் அவளுக்கு தான். இது அப்புறமா ஒரு ஒரு மணி போல் வந்து சுடும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த ஹோல் வீட் பரோட்டா இருக்கு இல்லையா, கட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜெப்டோவில் அவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டு காமிக்கவே மாட்டாங்க. எந்த பொருள் அவங்க டவுட்டில் தான் நான் வாங்கினேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது என்னையோட லாஸ்ட் டேட்டு, நேற்று வாங்கினது இது. இன்னைக்குள்ளே நம்ம காலி பண்ணியே தீரணும். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. இப்போ அதை எடுத்து சுடலாம். இதை நம்ம எத்தனை இருக்குன்னா ஒரு அஞ்சு பீஸோ ஒன்று இருக்குது, ஆறு பீஸ் இருக்குது. இப்போ வந்து இந்த வீட் பரோட்டாவை எடுத்துட்டேன், போட்டுடலாம். கல் காஞ்சிடுச்சு. எப்படி இருக்கும்னு தெரியல. எனக்கு இதெல்லாம் பிடிக்கிறதே கிடையாது. ஏன்னா என் பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் தான் சாப்பிடுவா. எனக்கு எவ்வளோ சொன்னாலும் அவளுக்கு புரியறதே கிடையாது. நானே வீட்டில் நல்லா அந்த பரோட்டா வந்து கோதுமை மாவுல மைதால எல்லாமே பண்ணுவேன். அது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவா. அதிகமாக செய்யறது கிடையாது. சரி ஒரு நாளைக்கு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு வெளியில் வாங்கிட்டேன். இப்படி தான் இப்போ வந்து நம்ம நார்மலாக சப்பாத்தி சுடுற மாதிரி தான் சொல்லி காய வச்சுட்டு போயிது. இது வந்து வீட்டு பரோட்டா ஹோல் வீட் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கூட வேறு கம்பெனிஸ் வேறு மாதிரி வரும். அது ஐடி கூட வாங்கியிருக்கோம். இது என்ன ஒரு மாதிரி முக்கோண ஷேப்பில் இருக்குது, பார்க்கலாம். இது என்ன தெரியல, போட்ட உடனே தீயுது. ஒரு வேளை கல் காஞ்சிடுச்சா என்னன்னு தெரியல. சிம்மரில் வச்சு பார்ப்போம். இதெல்லாம் வந்து கெமிக்கல் ஆட் பண்ணல, ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணல, அப்படி தான் எல்லாத்துலேயும் போடுறாங்க. அவ்வளவும் வந்து டுபாக்கூர் தான் என்ன கேட்டால். அது எப்படி வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலான்னா வந்து வச்சாக்கா அப்படியே இருக்குமா சப்பாத்தி? திரட்டி வச்சாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்குன்னா ரெண்டு நாளைக்கு இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இதை அவங்க வெளியெல்லாம் போட்டு ஒரு இடத்துல தான் வச்சு அப்புறம் தான் அது வந்து பேக்கிங்லாம் பண்ணி தானே அது ஃப்ரீசரில் கொண்டு வந்து வைக்கிறாங்க அவங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே பார்க்கவும் முடியாது, எதுவும் கண்டுபிடிக்கவும் முடியாது. இது தட்டணுமா என்னன்னு தெரியல, நான் தட்டி பார்க்குறேன். ஏன்னா பரோட்டானா அப்படி தட்டினா தானே. போட்டாச்சு, இன்னொன்று போடுவோம். இது எண்ணெயும் போட்டுடுவோம். அதனால் கொஞ்சம் எண்ணெயும் போட்டேன், ஒரு ஸ்பூன் எண்ணெயும் போட்டு விட்டேன். ஆனால் கொஞ்சம் சிம்மரில் வச்சு சுட்டால் தான் நல்லா இருக்குது, இல்லாட்டி தீஞ்சு போகுது. கோதுமை மாவு இல்லையா, எப்பவுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சுட்டா நீங்கள் பாருங்கள், அது கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். மாவு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு நாளைக்கு மேலே, ரெண்டு நாளைக்கு, மூணாவது நாள் நாலாவது நல்லா இருந்தால் ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி மாவு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த சப்பாத்தி இந்த பரோட்டா இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க, வாங்கினா உடனே அந்த எக்ஸ்பைரி டேட்டு முடியறதுக்கு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடியே நம்ம செய்தால் ஒரு வேளை நல்லா இருக்கலாம். கொஞ்சம் சுட்டாச்சு பார்த்தீங்களா. எனக்கு என்னமோ அந்த அளவுக்கு இது பார்த்தா பிடிக்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒன்று இது பரோட்டா மாதிரியே இல்லை. எப்படியோ ஒன்று என்ன பண்ணுறது. ரெண்டு சுட்டுட்டேன், மீதி நாலு இருக்குது. இப்போ பாருங்கள், இதை சீல் பண்ணி கூட வைக்க முடியாது. அந்த ஐடி இதெல்லாம் மேலே வந்து ப்ரெஸ்ஸிங் லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கவர் மேலே இது அப்படிலாம் கொடுக்கவே இல்லை. எதில் வச்சு வைக்கிறது ஃப்ரிட்ஜில்னே தெரியலை. இப்போ வந்து வச்சு விட்டுடலாம். அது என் பொண்ணுக்கு ரெண்டே அவள் சாப்பிட மாட்டான், ஆனால் வச்சுட்டேன். சிக்கன் மட்டும் சாப்பிட்றா. வச்சு வச்சுட்டேன். நான் இவ்வளோ சாப்பிட மாட்டான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தள்ளிடுவா, பார்ப்போம். இப்போ வந்து மணி பன்னெண்டரை தான் ஆகுது. ஆனால் வந்து பசி பயங்கரமாக இருக்குது. திடீர்னு எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது எனக்கு பசி எடுத்து. மோர் குடிச்சிட்டு தான் உட்காந்து இந்த ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருந்தேன். நைட்டியோட கை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து சரி அது பாதியில் விட்டு போக முடியாதுங்கிறதுக்காக தைச்சிட்டு குளிச்சுட்டு வந்து தான் நான் வந்து இப்போது சாதம் எடுக்கிறேன். கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே பசி தான். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது பார்த்தீங்களா, உடனே சாப்பிட்லன்னா வாமிட் வர மாதிரியே ஒரு ஃபீலோடையே இருக்கும். என்னென்னா நடக்கட்டும். அடுத்து நிறையா வச்சுட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்திரம் வீட்டில் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு, அதனால் வச்சுட்டேன். சாப்பிடவேணா என்ன செய்வேணான்னு எனக்கு தெரியலை. அந்த ஹோட்டல் தானே எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இப்போ வந்து வெங்காய பச்சடி, வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி ஒரு காய் சாப்பிட்ட மாதிரி இருக்கட்டும்ட்டு நிறையா சாப்பிட்ருவோம் நைட்டுக்கு வைக்கிறத விட. கூட வந்து ஒரு ரெண்டு வெள்ளரிக்காய் அதையுமே கூட வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோதான் எனக்கு இதுதான் லஞ்சு. போய் சாப்பிட ஆரம்பிக்கலாம். கொண்டு வந்தாச்சு, சாப்பிட்டு பார்க்கலாம். இது அரிசி வந்து கொஞ்சம் லூஸ் அரிசி வாங்கினது, மூட்டை இதுவாக வாங்கலை. அதனால் எப்படி இருக்குமோ தெரியாது. அதுக்கு இதுக்கு என்ன ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இருக்கும். பட் எனக்கு ஒரு கிலோ அரிசி வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் கடையில் வாங்கிட்டு வந்தது. கம்மியாக வேணும் லூஸ் வாங்கினேன். அப்படி இல்லைன்னா நான் பேக்கெட்டே எடுத்திருப்பேன். சாப்பிட்டு பார்க்கணும்.
காரம்லாம் ரொம்ப இல்லை, மைல்டாக தான் இருக்குது. இன்னும் வாயே சரியில்லாத மாதிரி இருக்குது. இன்னும் ரெண்டு வாய் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். சொன்னால் பார்த்தீங்களா, ருசி பசியே ஒன்றும் தெரியல வா நாக்குக்கு. ஏன்னா பசி எடுத்து அரை மணி நேரம் கழித்து தான் நான் சாப்பாடு போட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது சுகர் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி மொமட்டலாக தான் இருக்கும், ஒரு டேஸ்ட்டு கூட தெரியாது. அப்படி தான் எனக்கு இருக்குது இப்போது. பட் நல்லா தான் இருக்கும். சாதம்லாம் நல்லா பல பழம் தான் இருக்கும். பார்த்தா தெரியுதா பாருங்கள். லூஸ் அரிசியாக இருந்தால் கூட குழஞ்செல்லாம் போகல, உதிரி உதிரியாக தான் இருக்குது சாதம். பார்த்தா தெரியுதா பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா? சிக்கன்லாம் நல்லா வெந்து தான் இருக்குது. அதான் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஜூஸி சிக்கனு அது இதுன்னு வாங்க பார்த்துருப்பீங்களா? அந்த டெல் இது அந்த சிக்கன் லிஷியஸ் சிக்கனு அது இது எல்லாமே பார்த்தீங்களா? அது அப்படி தான் சொல்லுவாங்க அட்வர்டைஸ்மெண்ட்டு. ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம வந்து கடையில் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நீ செய்கிற மாதிரி அந்த ஒரு டேஸ்ட்டு இதில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். மற்றவங்களுக்கு எப்படியோ, எனக்கு வந்து அந்த அளவுக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுவும் இல்லாமல் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு டாக்டர் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அவங்க பேர் சொல்ல நான் விரும்பலை. அவங்க வந்து கரெக்டாக அதுக்குள்ளே எந்த ஒரு கெமிக்கல் எதுவோ ஒன்று இன்ஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு பேரையும் சொன்னாங்க. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. அதனால தான் அப்படி இருக்குது சிக்கனு சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு. அது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. சரி சாப்பிடுவோம். அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க பெரியவங்க தான் இருப்பாங்க வீட்டில். இப்போ நாமளே செய்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது செய்துக்கோங்க கூட. பட் வேறு யாராவது செய்து கொடுக்குறாங்க அப்படின்போது செய்வாங்களா எனக்கு தெரியாது. நம்மளுக்காக அந்த மாதிரி டைமில் நீங்கள் வெள்ளரிக்காய் வெங்காயம் பச்சடி கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க, வேறு வழி கிடையாது. ஏன்னா முடியாதவங்க இருப்பாங்க, அவங்க போய் அடுப்புக்கிட்ட நிற்க முடியாத ஆளாக கூட இருக்கலாம். மற்றவங்களுக்கு தொந்தரவு தர வேணாம் அப்படின்னு கூட நினைக்கிறவங்களாவும் இருப்போம். அந்த மாதிரி உள்ளவங்க தனியாக காய் பொரியல் அது வேணும்னு நினைக்காம கொஞ்சம் அதிகமாக போட வச்சுட்டு இதை வச்சு சாப்பிட்டுங்க. நல்லது தான் இதுவுமே. பச்சை காய்கறி தானே. வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி, வெள்ளரிக்காய், அதனால் இதுவுமே நல்லது தான். தயிர் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வேறு என்ன ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம யார் வீட்டுக்குன்னா கெஸ்ட்டாக போயிருப்போம். நம்மள மாதிரி சுகர் உள்ளவங்கள போயிருக்கோம் எங்களை கூட. நார்மலாக இருக்கவங்க காய்கறி சாப்பிடாம கூட சாப்பிடுவாங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, சுகரே இல்லாதவங்க கூட நான்வெஜ் எடுக்கும்போது காய்கறி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, ஆரோக்கியம். அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நான்வெஜ்னால் நான்வெஜ் மட்டுமே சாப்பிட்றாங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. சின்ன வயசுலேருந்து அப்படி பழகிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் காய்கறி கூட இல்லாமல் நம்மளால் சாப்பிடவே முடியாது. இப்போ கெஸ்ட் வீட்டுக்கெலாம் போகிறோம் அப்படின்போது எல்லாருமே நமக்காக செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நாமளே சொல்லுவோம், வேணாம் விட்டுருங்கன்னு சொல்லுவோம், அவங்களுக்கு எதுவும் தொந்தரவுன்னு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டுக்க ட்ரை பண்ணுங்கள்.
சாரி, கெஸ்ட்டு வீட்டுக்குன்னு சொல்லிட்டேன். நம்ம கெஸ்ட்டாக போகிற வீட்டுக்கு. மோஸ்ட்லி நம்ம ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீடு அப்படி தான் போவோம். அங்கெல்லாம் நம்ம வந்து எல்லா ரிலேட்டிவும் நம்மளுக்காக செய்வாங்க, நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் அவங்க சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு என்ன இல்லைன்னா சாப்பிட பரவாயில்லன்னுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். புரியுதுங்களா? இதுக்கு தான் முக்கால்வாசி அந்த மாதிரிலாம் வந்து நல்லா நம்மளை கவனிக்கிற இடமா இருந்தால் நம்ம போகணும். இது ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும். இதெல்லாம் நம்ம காலே வைக்க.